எல்லாருக்கும் வணக்கம். இது 100 டேஸ் சுகர் குறைக்கிற சேலஞ்சில் இன்றைக்கி Day4. காலையில் எந்திரிச்சு சுகர் செக் பண்ணேன், வெயிட் செக் பண்ணேன், எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிருந்தது. ஸோ பார்க்க கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருந்தது. சரி ஓகே, டெய்லி ஒரே மாதிரி சாப்பிட்டு போர் அடிக்குதுலன்னு சொல்லிட்டு இன்றைக்கி போய் ப்ரான் எடுத்துகிட்டு வந்து சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே போய் ப்ரான் எடுத்துகிட்டு வந்து அழகாக சமைச்சு அதையும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஆனால் எப்பயுமே டயட் எடுக்கிற போதில் ஒரு பிரச்சனை இருக்குது. ஃபஸ்ட்டு 2-3 நாள் வந்து என்ன பண்ணுவோம்னா நல்லா ஹாப்பியாக எடுப்போம், நம்மளால் பண்ண முடியும், நம்ம செஞ்சிடலாம், நம்ம எல்லாமே சாதிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் போக போக நமக்கே ஒரு ஸ்ட்ரெஸ் வரும். என்னடா வாழ்க்கை இது, எதுக்குடா இதை சாப்பிட்றோம், சே பிடிச்சதை கூட சாப்பிட முடியலையே அப்படிங்கிற ஒரு டிப்ரெஷன் வரும் பாருங்க. அதை கோத்ரூ பண்ணுறது தான் பெரிய பெரிய கஷ்டம். அதே மாதிரி தான் எனக்கு இன்றைக்கி வந்துருச்சு. ஏன்னா இன்றைக்கி வீக்கெண்ட் வேறு, ஃப்ரைடே, ஆஃபீஸ் ஒர்க்கும் நிறையா இருந்துச்சு. இப்படியே பசி வேறு ஒருத்திக்கும், என்ன பண்ணுறதுனே தெரியல. எனக்கு வாழ்க்கையே வெறுத்துருச்சு. சரி இந்த மாதிரி டயத்தில் தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா, என்னன்னாலும் பரவாயில்ல, சரி நமக்கு பிடிச்சதை சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். பட் நான் இந்த தடவை அது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் டிசைட் பண்ணிவிட்டு என்ன பண்ணேன்னா, எனக்கு பிடிச்ச ரெஸ்டாரண்ட்லேருந்து ஃபுட்டு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இங்கே கிண்டியில் வந்து பஞ்சாபி நேஷன் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அங்கே வந்து சீஸ் சிக்கன் ஒன்று கிடைக்கும், அது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சுகர் குறைக்கிறதுக்கு நம்ம ப்ரோட்டீன் எடுத்துக்கிறோம்ல, அதனால இந்த சிக்கன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் ஹெல்த்தியும் கூட, because அதில் ப்ரோட்டீன் இருக்குது, சீஸில் வந்து ஃபேட் இருக்குது. ஸோ அது வந்து நான் வந்து சாப்பிட்டுக்கிட்டேன் இன்றைக்கி ஆர்டர் பண்ணி. ஸோ வீக்கெண்டு வந்து ஏதோ சீட் பண்ணாமல் நல்ல சாப்பாடை சாப்பிட்டு என்ஜாய் பண்ணியாச்சு. ஒரு படம் பார்த்துக்கிட்டே ஹாப்பியாக சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஸோ ஃபைபருக்கு வந்து மதியம் பீட்ரூட்லாம் எடுத்துக்கிட்டதுனால ஓகே, இன்னைக்கு டயட் நல்லபடியாக போச்சு.